வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்கலாங்க. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி UGTRB தேர்வுகள் முடிந்தது. ஸோ முதற்கட்ட UGTRB தேர்வுகளை முடிச்சிட்டாங்க. ஸோ UGTRBயில் என்ன கட் ஆஃப் உங்களுக்கு வரும், தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃபை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான தகவல்களை சொல்ல போகிறோம். என்ன சார் அப்படி ஒரு முக்கியமான தகவல்கள், ஏன் கட் ஆஃபை பற்றி கவலையே பட வேணாம், கட் ஆஃப் இல்லைன்னா கூட எங்களுக்கு பணி கிடைக்குமா அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதனால் கட் ஆஃபை பற்றி யாரும் கவலையே பட வேண்டாம். ஏன் இந்த மாதிரி ஒரு தகவலை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் இருக்கீங்க. ஸோ UGTRBயை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து குழப்பத்தோடு இருக்காங்க. ஸோ தேர்வு முடிந்த நிலையிலிருந்து இப்போது நாள் வரை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்குமா, எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ கட் ஆஃப் UGTRBயுடைய கட் ஆஃபை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. ஸோ ப்ரைவேட்டான ஆன்சர் கீஸ் எல்லாமே நிறைய நம்மளே நம்ம சேனலில் விட்டுருக்கோம். ஸோ அந்த ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கரெக்டு அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் கவர்மெண்ட் ஆன்சர் கீஸ்க்கும் ப்ரைவேட் ஆன்சர் கீஸ்க்கும் ஒரு 5லிருந்து 7 8 வினாக்கள் வந்து கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக இருந்தது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தனால GRACE MARK அப்படின்றது ஒரு 5 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வழங்கப்படும். ஏன்னா கேள்வியே தப்பு அப்படின்ற பட்சத்தில் கிரேஸ் மார்க்கு 5 மார்க்காவது கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக கவர்மெண்ட் ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா வரப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அது தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்க் வைஸாக கம்யூனிட்டி வைஸாக கமெண்ட்ஸில் எல்லாமே கேட்குறீங்க. ஸோ அதனால் அதை பற்றி எல்லாமே நீங்கள் கவலையே பட வேண்டாம். எல்லாருக்குமே பணி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதுன 41,000 பேரில் வெறும் 2,222 பேருக்கு தான் பணி கிடைக்கும். ஸோ வேக்கன்சிஸ் வந்து அதிகப்படுத்துவாங்களா, இன்னொரு 1500 வேக்கன்சிஸ் வந்து கூட்டுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வாய்ப்புகள் இருக்குது, ஒரு எதர்ச்சியான வாய்ப்புகள் இருக்கே தவிர இதுதான் வேக்கன்சிஸு, இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து நம்மளால் கூட்ட முடியும் அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த வேக்கன்சிஸு பட்டியல்கள் எல்லாமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரிப்ரேஷன்ஸும் போயிட்டுருக்கு. இதற்குண்டான முழுமையான அப்டேட்டு விரைவில் நமக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன கட் ஆஃப் எடுத்தால் உங்களுக்கு இந்த பேசிக்கான பாஸ் மதிப்பெண்கள் 60 மார்க் எடுத்தால் பாஸு, இந்த எல்லா கம்யூனிட்டிக்கும் இல்லைன்னா 45 மதிப்பெண்கள் டோட்டலாக பேசிக்காக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க 45 மார்க் எடுத்தால் பாஸ். சார் பாஸ் பண்ணால் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ பாஸ் பண்ணாலும் கிடைக்காது, ஏன்னா வெயிட்டேஜ்ன்றது இருக்குது, மதிப்பெண்கள் இருக்குது. ஸோ இந்த சீனியர் யார் யாருக்கு அந்த முன்னுரிமை அது இருக்குன்றதும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தாங்க இந்த யூஜிடிஆர்பியோடைய நியமனத்தை கொண்டு வர போகிறாங்க. ஸோ யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட் எப்போ சார் வெளியிடுவாங்க? ஏன்னா தேர்வு முடிந்து 30 நாட்களில் கண்டிப்பாக ரிசல்ட் வெளியிடணும். 7 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ், ஓகேங்களா, டென்டேட்டிவான ஆன்சர் கீஸை 7 நாட்களில் கொடுக்கணும் தேர்வு முடிந்து. ஸோ அடுத்த 15 நாட்களில் ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆன்சர்ஸ் ஏதாச்சும் மேல்முறையீடு கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வைத்து நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஸோ அடுத்த 30 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ஏப்ரல் அந்த மார்ச் 30க்குள்ளார ரிசல்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30, ஸோ ஏப்ரல் தேர்தலுக்கு முன்னாடியே ஏப்ரல் 30க்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பியுடைய பணி நியமனத்தை கொண்டு வருவாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ யூஜிடிஆர்பியுடைய முக்கிய தகவல்களை தினசரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்கள். கீழே லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் உங்களுக்கு உண்டான ஆன்சர் கீஸ் எல்லாமே நான் ப்ரொவைட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.